நீ மனுஷன் அல்ல, மறந்திடாதே. கல்லறையை மாத்திரமல்ல, கல்லறை தோட்டத்தையே காலி செய்யும் ஆற்றலும் இப்பொழுதே உனக்குண்டு. நான் செய்ததை விட பெரிய கிரியையும் நீ செய்வாய் என உன்னை பார்த்து சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையா இறைமகனாம் இயேசுவன்றோ? அவர் எங்கும் எப்பொழுதும் உனக்குள்ளே வாசம் செய்கிறாரே. நீ செல்லும் இடமெல்லாம் அந்த ஜீவ தண்ணீரை கட்டவிழ்த்து விடு. நீ கட்டவிழ்ப்பதை பரலோகம் கட்டவிழ்த்து வையகத்தை வாழ வைக்கட்டும். நம்ப முடியாத நானூறு சத்தியங்களை தொடர்ந்து கேட்போம்.
என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் நான் ஒரு ரகசியத்தை, ஒரு சிம்பிள் ட்ரூத்தை நான் சொல்கிறேங்க. இரண்டு காரியங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் போதும். ஒன்று என்ன தெரியுமா? அவர் உங்கள் மேலே வைத்திருக்கிற நிபந்தனையே இல்லாத அன்பை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்களே, அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் நீங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள் என்கிற சத்தியத்தை உங்கள் மனசை ஏற்றுக்கொள்ளட்டும். நீங்கள் அப்பொழுது சூப்பர் நேச்சுரலாக வாழுவீர்கள். உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. தேவன் நமக்கு கிருபையாக தந்த அந்த நானூறு நம்ப முடியாத சத்தியங்களிலே நூற்றி நாற்பத்தி மூன்றாவது சத்தியம், வெற்றியை ஏன் தவிர்க்கவே முடியாது. நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுகிற ஒரு கிறிஸ்தவனாக ஒரு கிறிஸ்தவளாக இருப்பீர்கள் என்றால் உங்களால் வெற்றியை தவிர்க்கவே முடியாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஆ ஏன் தவிர்க்க முடியாதுன்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது வெற்றி என்பது தாங்க நம்ம தலையெழுத்து. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமாங்க? ரொம்ப முக்கியம். த வார் is over. யுத்தம் முடிஞ்சிட்டுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் போராடி எதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்க? ஐயா, நான் போராடி பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளணும், நான் தலைகீழ நிற்கணும், காலையில் நேர் முழங்கால நிற்கணும், உபவாசம் பண்ணி நான் என்ன செய்யணும்? இந்த யுத்தத்தில் ஜெயிக்கணும். ஃபூலிஷ்னஸ். ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? ஐயா, சிலுவையில் எல்லா யுத்த யுத்தத்தையும் முடித்து விட்டார். கிருபையை இன்னைக்கு போதிக்கிற பிரசங்கிமார்கள் எல்லார் வீட்லையும் இந்த புக் இருக்குங்க. கிருபையை விசுவாசிக்கிற விசுவாசிகளே, இந்த புக்கத்தை வாசித்து பாருங்க. யுத்தம் முடிஞ்சு விட்டது. இனிமே உங்களுக்கு எந்த யுத்தமும் கிடையாதுங்க, எந்த வியாதியும் கிடையாதுங்க, எந்த தோல்வியும் கிடையாதுங்க. குழந்தை இல்லாமை என்பது உங்க ச உங்க சரித்திரத்தில் கிடையாதுங்க.
ரெண்டாவது, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான புஸ்தகத்தை அறிமுகப்படுத்துகிறேன். You have already got it. ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழில் இருக்குங்க, ஹிந்தியில் இருக்குது, மலையாளத்தில் இருக்குங்க. நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டீர்கள். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த சத்தியத்தை பவுல் அறிந்திருந்தான் பாருங்க. என்ன முழங்குனா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த சத்தியத்தை அறிஞ்சிருந்தாங்க. எந்த சத்தியத்தை? எப்போ எங்கே போனாலும் எனக்கு வெற்றி தான். ஹல்லேலூயா. எத்தனை பர்சன்ட் அறிஞ்சிருக்காங்கன்னா தான் ரொம்ப பேத்தடிக் கண்டிஷன். ஐயா, உங்களுக்காக எல்லாவற்றையும் தேவன் முடித்து வைத்திருந்தாலும் எத்தனை பேர் தேவன் சுதந்தரித்து வைத்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்றாங்க? காலேபு யோசுவா out of how many? Two million. பத்து லட்சத்தில் ஒருத்தன் தாங்க பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்திரித்தா. ஏன் தெரியுமா? அவன் ஒருத்தந்தான் என் தலையெழுத்து வெற்றி தான் என்பதை அறிந்திருந்தான். பவுலுக்கு பாருங்க, சிறைச்சாலையில் வெற்றிங்க. ஐயா, ஒருவேளை அன்னைக்கே அற்புதமாக அந்த சிறைச்சாலை கதவு திறந்திருக்கவில்லை என்றால் அடுத்த நாள் காலையில் சிறைச்சேதம் பண்ணியிருப்பாங்க. அகிரிப்பா ராஜா முன்னால் கொண்டு ஐயா இவனை சா நாலு சாத்து சாத்துக்கன்னு விடுறாங்க. அங்கேயும் அவனுக்கு வெற்றி தான். ராஜா கேட்டாங்க, ராஜா கேட்குறாங்க, எத்தனாயிரம் பேர் சுற்றி இருந்துப்பா கேட்குறா, எப்பா நீ கொஞ்சம் அமைதியாக இருப்பா, நான் உன்னை கொஞ்சம் பேச விட்டுட்டேன்னா என்ன ஆயிரும், என்னையும் உன்னை போல மாத்திருவா, என்னையும் கிறிஸ்தவன் ஆக்கிருவாங்கிறார் பாருங்க. அகிரிப்பா ராஜாவின் அரண்மனையில வெற்றியை சுதந்தரித்தான். எந்த வாகனமும் இல்லைங்க. No electricity, no mike, no petrol, no diesel. எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் தேவனுடைய சபையை நாட்டினாங்க. ஏன் தெரியுமா? என்னை பலப்படு, அதாவது எனக்கு தோல்வியே கிடையாதுப்பா. அந்த அறிவு. புதிய ஏற்பாட்டில் பன்னிரெண்டு புஸ்தகங்களுக்கு எழுதுறதுக்கு அவனுக்கு ரெவலேஷன் நாலேஜ் பாருங்கங்க. ஏன் தெரியுமா? அவனுக்கு ஒன்று தெரியும். என்ன தெரியும்? எனக்கும் வெட் எனக்கும் தோல்விக்கும் சம்பந்தமே கிடையாது, எனக்கும் வியாதிக்கும் சம்பந்தமே கிடையாது, எனக்கு விபத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, எனக்கு எந்த குறைவுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. ஏமாந்து போகாதீங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பிசாசு ஞாபகப்படுத்துவான்னு எனக்கு ஆண்டவர் ஞாபகம் இதுக்கு பதில் சொல்லிடுடாங்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பவுல் சொன்னா இல்லையா? என்ன சொன்னா? உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு. யார்? இயேசு சொல்கிறார். அப்புறம் பவுல் என்ன சொல்கிறான்? எனக்கு முள்ளு கொடுக்கப்பட்டதுங்கிறான். அருமையானவர்கள், இந்த ரெண்டுமே வியாதி கிடையாதுங்க. சுவிசேஷ விரோதிகளினால் வந்த உபத்திரவம், சுவிசேஷ விரோதிகளினால் வந்த முள்ளு. சுவிசேஷ விரோதிகள் யார் தெரியுமா? புறஜாதிகள் மாத்திரமல்ல, யூதர்கள். சரி, இயேசு கிறிஸ்துவுக்கு உபத்திரவம் கொடுத்தது யூதர்களுங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு முள்முடி சூட்டுனது யூதர்கள். எண்ணாகமம் முப்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு, திரும்ப சொல்கிறேன், எண்ணாகமம் முப்பத்தி மூணு ஐம்பத்தஞ்ச ஒரு பத்து நேரம் படி. நீ வியாதியை ஏற்றுக்கொள்ள மாட்டாய்.
அப்போ என்ன தெரியும்? முள்ளுனா என்னது, உபத்திரவம்னா என்னதுன்னு தெரிஞ்சுக்கிடும். அருமையானவர்களே, நம்முடைய தலையெழுத்தே வெற்றி தாங்க. வெற்றி என்பது என் தலையெழுத்து, வேதமெங்கும் அதையே சொல்லுது. ஹல்லேலூயா. யாரெல்லாம் அனுபவித்தார்கள்? காலேபு, யோசுவா, தாவீது. வெற்றி தாங்க. இந்த என்னங்க கோலியாத்து, ஆ இந்த கோலியாத்தை மாதிரி நூறு பேர் வரட்டுங்க, எனக்கு ஒன்று இருக்குங்க, கர்த்தரின் நாமம் இருக்குங்க, எனக்கு இன்னொன்று இருக்குங்க, எனக்கு ஒரு உடன்படிக்கை இருக்குங்க. ஹல்லேலூயா. வெற்றியை தவிர்க்கவே முடியாதுங்க. சிங்காசனத்தை தவிர்க்கவே முடியாது. மரித்தோரை எழுப்பாமல் இருக்கவே முடியாது. உன்னால மரித்தோரை எழுப்ப முடியலைன்னா இயேசுவை நீ பொய்யனாக்குறா, பொய்யராக்குகிறாய். அவர் பொய் சொல்லுவாரா? நான் செய்ததை செய்வாய், அதை விட பெரிய கிரியைகளை செய்வாய் என்று அவர் பொய் சொன்னாரா? அருமையானவர்களே, ஹல்லேலூயா. ஓ thank you master. ஹalleluya, ஹalleluya. பாருங்க, இன்னைக்கு முக்கியமாக எபேசுடைய எபேசியர் புஸ்தகத்தில் சில சத்தியங்களை அவர் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? என்ன என்னெல்லாம் உங்களுக்கு செய்து முடிச்சிருக்கிறாரு, அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் இல்லையா? உங்களுக்கு இதான கேள்வி. அருமையானவர்களே, ஏதேன் தோட்டத்தில் ஏதேன் தோட்டத்தில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஜெப குறிப்பே இல்லை. ஏன் தெரியுமா? அங்கே எல்லாமே ஏராளம் தாராளமாக இருந்தது. அந்த அவர்கள் இழந்து போன அந்த ஸ்டேட்டஸை இழந்து போன அந்த ஸ்டேட்டஸை மீட்டு நமக்கு கொடுத்துட்டார். எனவே நமக்கு ஜெப குறிப்பே கிடையாதுங்க. <laughs> அருமையானவர்களே, ஏன் தெரியுமா? உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் உங்களுடைய ஆவி மனிதனிலே, ஆவி மண்டலத்திலே அவர் ரெஸ்டோர் பண்ணி வச்சிட்டாரு. யுத்தம் முடிந்து, deal deals are over, done டீலுங்க. நான் பார்க்குறேன், வசனத்தை வாசிப்போம், நீங்கள் அதிர்ந்து போக போறீங்க. இப்படியெல்லாம் வசனம் இருக்குதா? இப்படித்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டுமா? அருமையானவர்களை, எபேசியர் புஸ்தகத்தை நீங்கள் வீட்டில் இருக்கிற நபராக இருந்தால் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பாருங்களா. The book of Ephesians chapter two verse sixteen I shall read for you. அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டு இருக்கிறோம். பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். He has restored the relationship with the Lord on the Calvary cross. ஐயா, கல்வாரி சிலுவையில் என்ன செஞ்சார் தெரியுமா? நமக்கும் தேவனுக்கும் பகையாக இருந்த, நமக்கும் தேவனுக்கும் இடையில நடுச்சுவராக இருந்த அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை தகர்த்தார், கொன்றார், ஒழிச்சிட்டாருப்பா.
டீல் முடிஞ்சிட்டுங்க ஐயா, டீல் முடிஞ்சிட்டு. ஹல்லேலூயா. எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்துட்டுங்க. இன்னும் சிலதை வாசிக்க போகிறோம் பாருங்களேன். இரண்டாவது பாருங்கள், அதை ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் அதே எபேசியர் ரெண்டு ஏழுல என்ன சொல்லுகிறார் பாருங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்கார செய்தார். You are not on this world. நீ மாம்சத்தில் இந்த உலகத்தில் இருக்காப்பா, உன்னுடைய ஆவி மனிதன் அவரோடு கூட சிங்காசனத்தில் வீற்று இருக்குது. எல்லாம் பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. Done deal, the war is over. யுத்தம் முடிஞ்சிட்டு நீ அதை பிரயாசப்பட வேண்டிய அவசியம் இல்லை, விசுவாசித்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அருமையானவர்களே. அதனால தான் பாருங்க, நம்ம அவரோடு கூட ஒரு ராணி ராஜாவை போல உட்கார்ந்துருக்கங்க. அதனால தான் நம்முடைய சபைக்கு பேர் என்னது? ராஜா ராணிகளின் சபை, Kings and Queens Assembly. Every Sunday we gather as kings and queens. For what purpose? To decree the victory of the Lord in everybody's life. அங்கே வருகிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற தரித்திரம், வியாதி, வியாகுலம் பறந்து ஓடுதுங்க. ஏனென்றால் the understanding, யுத்தம் முடிஞ்சிட்டு நான் இயேசுவோடு கூட சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை போல வல்லமை உள்ளவன். அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம், அவர்கள் கற்றுக்கொண்டு அவர்கள் அற்புதம் செய்து ஆட்களை கூட்டிட்டு வராங்க. ஹல்லேலூயா. ஓ thank you master. முதலாவது அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டு விட்டோம். நமக்கு தேவனுக்கு சண்டையே கிடையாது. சண்டையாக இருந்த நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு அவர் கீழ்ப்படிந்து உச்சபட்ச தண்டனையாகிய மரண தண்டனையை ஏற்றுக்கொண்டு நமக்கும் தேவனுக்கும் இடையில பிரிவினையை உண்டாக்கின நடுச்சுவராகிய அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை தகர்த்து ஒழித்து கொண்டு விட்டார். இரண்டாவது என்ன சத்தியத்தை பவுல் எழுதுறாரு? ஏன்னா ஏன் பவுலுக்கு அந்த ச வெற்றியை தவிர்க்கவே முடியல தெரியுமா? இந்த நாலேஜ் தான். என என்னை குறித்து தேவன் சந்தோஷமாக இருக்காருப்பா. ஏனென்றால் எனக்கு தேவனுக்கு இடையில எந்த சட்டத்திட்டமும் கிடையாது, எல்லாமே அன்பின் பிரயா பிரயா ஐ மீன் பிரமாணங்கள் தான். ரெண்டாவது, அவரோடு கூட உன்னதங்களிலே உட்கார வைத்தார். மூன்றாவது, அதே எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிக்கிறேன். அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். ஐயா ஜீவனை கொடுத்துட்டாரியா. எதுக்குள்ள? உனக்குள்ள ஒரு லைஃப் வந்துட்டுப்பா. You have been rejuvenated. அந்த ஜோய லைஃபு அது மாறாத ஜீவன் உள்ளது. உயிர்ப்பிச்சிட்டாரு, இனிமே உயிர்ப்பிக்க வேண்டியதில்லை. இந்த சத்தியத்தை அறிஞ்சான் பாருங்க. எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் எத்தனாயிரம் பிரச்சனை வந்தாலும் சரி, வெற்றி எனக்கு தான். யா வெற்றி யாருமே தவிர்க்க முடியாது. எனக்கு எதுவுமே சாதகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அருமையானவர்களே, மோசேக்கு சாதகமாக இருந்துச்சா? காலேப் யோசுவாவுக்கு சாதகமாக இருந்தா? ராகாபுக்கு சாதகமாக இருந்ததா? ரூத்துக்கு சாதகமாக இருந்தா? தானியேலுக்கு சா சாதகமாக இருந்தது? அது சிங்க கபியானாலும் சரி, சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, அக்கினி ஜுவாலையாக இருந்தாலும் உன்னுடைய வெற்றியை யாருமே மாற்ற முடியாது, எக்ஸப்ட் your self. உன்னுடைய தோல்விக்கு காரணம் இயேசு அல்ல, தேவனும் அல்ல, பிசாசு அல்ல, உன்னுடைய அறியாமையே காரணம். மகனே மகளே, நான் என்னைக்கு இந்த சத்தியங்களை அறிஞ்சேனோ, வியாதி இல்லை, வியாகுலம் இல்லை, விபத்து இல்லை, குடும்பத்தில் குழப்பம் இல்லை, கடன் பிரச்சனை இல்லை, நெருக்கம் இல்லை, ஒரே குதூகலம் கொண்டாட்டங்க. நீ தேவனால் உயிர்ப்பிக்கப்பட்டு இருக்கிறாய். அடுத்து பாருங்க, நீ செய்கிற காரியங்களோ செய்ய தவறுகிற காரியங்களோ உன்னுடைய பரிசுத்தத்தை குறைக்காமல் இருக்கும்படியாக நீ பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறாயே. அந்த ஆவி மனிதனை அவர் என்ன செஞ்சிட்டாரா? முத்திரை போட்டாருங்க. அதையும் எபேசியர் நிருபத்தில் தான் எழுதுறாரு. எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியலால் ஆவியால் அவருக்குள் சீல் பண்ணப்பட்டு இருக்கிறீங்க, முத்திரை போடப்பட்டு இருக்கிறீர்கள். ஆகவே தான் உங்க வெற்றியை தவிர்க்க முடியாது அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஓ, எல்லா டீலும் ஓவருங்க. ஆனால் மேடையில் என்ன சொல்லித்தராங்க? எப்போ ஒரு டீலும் முடியலை, நீனும் போய் சிலுவையில் அறையப்படணும், நீனும் தலைகீழ நிற்கணும், இதுதாங்க சொல்லித்தராங்க. குற்ற உணர்வு டேஞ்சர். குற்ற உணர்வை பிரசங்கத்தை கேட்கிறவங்க அருமையானவர்களே சத்தியத்தை அறியாதவர்கள். நான் நாலு சொன்ன பாருங்களேன், அவரோடு கூட ஒப்புரவாயிட்டோம். யாருங்க சொல்லி தந்தா? வாசிங்கங்க, எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் அருமையானவர்களே பதினாலு பதினஞ்சு பதினாறு வாசிங்க. இன்னும் எபேசியர்ல என்ன சொல்றார் தெரியுமா? வா அந்த பவுல் சொல்கிற காரியத்தை வாசித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பவுல் ஐ மீன் எபேசியர் ஒன்று மூன்றில் அவர் சொல்கிறார் பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஏன் தெரியுமா? அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். You are not going to be blessed, you are already blessed. <laughs> Hallelujah. கிறிஸ்தவ வாழ்க்கையை போல பரவசமான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை, குதூகலமான வாழ்க்கை, களிப்பூட்டுகிற வாழ்க்கை எந்த வாழ்க்கையும் கிடையாதுங்க. இந்த சத்தியத்தை சரியாக கல் சொல்லிக் கொடுங்க, உங்கள் பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவாங்கங்க. உங்கள் பிள்ளைகள் சினிமாக்காரங்களுக்கு பின்னால் போக மாட்டான், போனோகிராஃபிக்கு முன்னால் போக மாட்டான். அவர் நல்லவர்னு சொல்லி கொடுங்கங்க. நீ எத்தனை நேரம் விழுந்தாலும் நீ எழுந்திருப்பா மகனே, அவருடைய அன்பு மாறாது என்கிற சத்தியத்தை சரியாக சொல்லிக் கொடுங்க. உங்களை மாதிரி பவுலும் இயேசுவும் பயப்பட்டு தான் இந்த கதையை சொல்லியிருப்பாரா இயேசு? சொல்லுங்க, யோசிங்க. எந்த கதையை சொன்னார்?
அப்பாவுடைய ஆஸ்தி அழித்தான், அப்பாவுடைய பெயரை கெடுத்தான், விபச்சாரத்தில் விழுந்து கிடந்தான், குடியில் விழுந்து கிடந்தான், அடிக்டாக இருந்தான். எதுக்குப்பா அந்த கதையை சொன்னார்? அருமையானவர்களே, அப்பாவின் அன்பு மாறாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை ஒழுங்காக உண்மையாக உனக்கே தெரியாது. இதை இந்த சத்தியத்தை சரியாக சொல்லி கொடுத்தா எங்களுடைய சர்ச்சில் வர்ற இளைஞர்கள்லாம் கெட்டு போயிடுவான்னு நினைக்கிறாங்க. அப்போ அப்படி கெட்டு போகிறதா இருந்தால் அதை பைபிள்ல இருந்து ஏன் இயேசு எடுக்கலை? ஏன் அந்த கதையை சொன்னார்? அருமையானவர்களே, ஏன் இன்னும் உங்கள் ஆட்கள்லாம் பன்றி மேய்க்கிறாங்க தெரியுமா? பன்றி மேய்க்கிறன்னா என்னது? தோல்வியில் வாழ்கிறாங்க. உங்கள் சபைக்கு வருகிறவர்கள் தோல்வியோடு, வியாதியோடு, வியாகுலத்தோடு, குடும்ப சண்டையோடு, குழந்தை இல்லாமல் ஏன் வாழ்கிறாங்க தெரியுமா? நீ இந்த கதையை சொல்லிக் கொடுக்கல. ஆனாலும் குற்ற உணர்வுலே இருக்க, நான் சரியாக ஜெபம் பண்ணலை, அதனால தான் எனக்கு திருமணம் நடக்கலை, ஆ நான் சரியாக பக்தியாக இல்லை, அதனால தான் எனக்கு குழந்தை இல்லை, நான் பரிசுத்தமாக இல்லை, அதனால தான் எனக்கு கடங்காரன் என்னை ஓட ஓட விரட்டுறான். குப்பை, ரப்பிஷ். ஐயா, அவருடைய அன்பு மாறாதது என்பதை சொல்லிக் கொடுங்கள் அருமையானவர்களே. இயேசு கிறிஸ்து பயப்படாமல் அந்த கதையை சொன்னாருங்க. பவுலும் பயப்படல. எதை சொல்கிறான்? பஞ்ச் பண்ணுறான். என்ன பஞ்ச் பண்ணுறான்? பாவிகளிலே பிரதான பாவி. இன்னும் என்ன சொல்கிறான்? ஆ, நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன், ஆனாலும் என்னுடைய அப்பாவுடைய அன்பு மாறாது. அருமையானவர்களே, கடைசி மூச்சு வரைக்கும் உங்கள் கீழ்ப்படிதலில் குறைவு இல்லாமல் இருக்காதுங்க. நான் எழுதி தரட்டா? நீ பரிசுத்தத்தை நோக்கி ஓடுறிய, நீ பரிசுத்தமாக வாழ வேண்டுமா? நீ இந்த சத்தியத்தை சரியாக புரிந்து கொள். எதை? தேவன் உன் மீது அன்பாகவே இருக்கிறார். நீ அவருக்கு கீழ்ப்படியாத வேளையிலும் அன்பாக இருக்கிறார். இதை புரிஞ்சிட்டீங்கன்னா ஒரு நாளில் ஏழு தரம் விழுந்தாலும் நீ எழுந்திருப்பாய் மகனே. ஹல்லேலூயா. அப்போ என்ன ஆகும்? உன் வெற்றியை பிசாசால திருடவே முடியாது. ஹல்லேலூயா. எனக்கு அதான சத்தியம். வெற்றியை ஏன் தவிர்க்கவே முடியாது தெரியுமா அருமையானவர்களே? ஓ, தேவன் சிலுவையிலே எல்லாவற்றையும் நமக்காக சாதகமாக முடித்து விட்டார். நீ செய்ய போகிற அக்கிரமங்களுக்காகவும் அவர் சிலுவையிலே தண்டனையை ஏற்றுக்கொண்டார். செய்த பாவங்கள், செய்கிற பாவங்கள், இன்னும் நான் ஐம்பது வருஷத்துக்கு மேலே வாழ போகிறேன், நான் செய்ய போகிற பாவங்களுக்காகவும் பரிகாரம் பண்ணிவிட்டேன். இப்படி அடித்தாதான் பிசாசு என்கிட்ட வர மாட்டான். ஏன்னா பாவத்தில் விழமாட்டேன். ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே என் வெற்றியை பிசாச திருட விட மாட்டேங்க. ஹல்லேலூயா. ஸோ நீங்கள் எந்த ஸ்டேட்டஸில் தேவன் உங்களை வைத்திருக்கிறார் என்பதை வேதத்தில் திறந்து வாசிங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன் பாருங்க, திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. பவுலுக்கு இதாங்க ஆதங்கம்.
எவ்வளோ பெரிய ஆற்றல்களை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்குள்ள வைத்திருக்கிறாரு, எவ்வளோ பெரிய தகுதியை தன்னுடைய பிள்ளைகளுக்குள்ள வைத்திருக்கிறாரு. ஆனால் இந்த மக்களுக்கு தெரியலையே. ஒவ்வொரு நிருபங்களையும் ஆரம்பிக்கும் போது அதான் சொல்றாரு. எபேசு சபைக்கு சொல்றாரு, கொலோசை சபைக்கு சொல்றாரு, ஆண்டவரே இவருடைய மனக்கண்களை திறங்க, வெற்றியை இவர்கள் தவிர்க்கவே முடியாது என்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாக இவர்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக என்று சொல்றாரு. நானும் அதைத்தான் சொல்லி ஜெபிக்க போறேன். அருமையானவர்களை என்ன ஜெபிக்கிறான் பாருங்க. எபேசியர் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் கடைசி பகுதியை வாசிக்கிறேன், நீங்க முழுவதுமே வாசிங்க. மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். இதாங்க ஜெபம். இந்த பிள்ளையை சுகமாக்குங்க அப்படி ஜெபம் பண்ண வேண்டியதில்லை. ஆண்டவரே, ஏற்கனவே இந்த பிள்ளையை சுகமாக்கி இருக்கிறீரே, இதை இந்த மண்டு மண்டையில் ஏற்றும், இந்த மண்டை ஏற்றுக்கொள்ளட்டும். எனக்காக அவர் சிலுவையிலே தழும்புகள் பெற்றார், அவருடைய தழும்புகளால் என்னுடைய மகள் சுகமாயிட்டார் என்கிற இந்த விசுவாச தாயை அறிஞ்சா இந்த வியாதியோடு இந்த பிள்ளை வாழ்ந்துட்டு இருக்குமா? அருமையானவர்களே, உங்கள் வெற்றியை தவிர்க்கவே முடியாதுங்க. உங்கள் சுகத்தை தவிர்க்கவே முடியாது, உங்கள் செழிப்பை தவிர்க்கவே முடியாது, உங்கள் பாதுகாப்பை தவிர்க்கவே முடியாது, உங்கள் ப்ரொமோஷனை அவாய்ட் பண்ணவே முடியாதுங்க. எங்கள் செய்தியை ஒருத்தர் கேட்டாருங்க, பத்தொம்போதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். ஆமாம், இதானே இப்படி தானே எழுதியிருக்கு, இப்படி தானே எழுதியிருக்கு, இந்த ஜான் ஏஎஸ்ஸையும் கரெக்டாக தானே சொல்லி கொடுக்குறாரு. கேட்க கேட்க பத்தொம்போதாயிரம் சம்பளம் அறுபதனாயிரம் ஆச்சு, அறுபதாயிரம் ரூபா சம்பளம் மூணு லட்சம் ஆயிட்டுங்க. வெற்றியை தவிர்க்கவே முடியாது, உங்கள் செழிப்பை தவிர்க்கவே முடியாது. சத்தியத்தை சரியாக அறிய எங்கள் செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள். இன்னும் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பலைன்னா டபுள் ஒன் டபுள் ஒன் என்னுடைய personal number, any time you may call me. உங்களுக்கு அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு செய்திகளை அந்த லிங்கை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் உங்கள் பிரச்சனை சீக்கிரம் தீரணுமா, டெய்லி நாலு செய்தி கேளுங்க. ஐயா சில மாதங்கள் இந்த க பிரச்சனையோடு வாழ்கிறேன்னா நீ ரெண்டு செய்தியை கேளு. ஐயா இந்த பிரச்சனை வாழ்நாள் முழுவதும் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா என் செய்தி ஒன்றையும் கேட்க வேண்டாம். சேலஞ்சுங்க அருமையானவர்களே. இப்படி நடுத்தெருவிலே நீங்கள் வாழுவதற்காகவா அவர் சிலுவையில் அந்த கோலம் அடைந்தார்? யோசித்து பாருங்க. ஐயா இயேசு கிறிஸ்து சிலுவையில் கஷ்டப்பட்டதுக்கு ரெண்டு காரணம் இல்லைங்க, ஒரே ஒரு காரணம். இதை செய்தியை கேட்கிற நீ எந்த கஷ்டமும் படக்கூடாது என்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு தானப்ப அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. என்ன சொல்லி தராங்க? உங்களுக்கு கஷ்டம் உண்டு படு. எவ்வளவுப்பா கஷ்டப்படுத்துவார். நான் இப்படி தான் அப்படி கேட்பேன் பாருங்க. ஆ முதலாவது என்ன அழைக்கும் போது அப்புறம் அப்புறம் அவங்க அழமாட்டாங்க, ஏன்னா சத்தியத்தை அறிய ஆரம்பிச்சிருவாங்க. முதலாவது ஃபோனில் அழுவாங்க. ஆ எதெல்லாம் இழந்துட்டேன், என் புருஷனை இழந்துட்டேன், என் மகன் குடிகாரனாக இருக்கான், இத்தனை லட்ச ரூபா கடன், நான் உடனே கேட்டுருவேன், இது இதுக்கு மேலே ஏதாவது இழக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்பேன். சிரிச்சிருவாங்க. ஐயா கரெக்டாக சொல்றீங்களா, எல்லாத்தையும் இழந்துட்டேன். நான் சொல்லலைங்க, ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ரெண்டை படிங்கங்க. என் ஜனம் நடுத்தருவில் நிற்குது, பிசாசு அவர்களை ஃபுட்பால் ஹாக்கி விடுறா விளையாடுறா. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு தோல்வி என்பது கிடையாது என்பது அவங்க அறியலை. அது தெரிஞ்சிருந்தா என்ன செய்வாங்க தெரியுமா? விட்டு விடுன்னு பேசுவாங்க. ஆனால் பேச மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பேரும் இந்த கஷ்டத்தில் தான் இருப்பான். அருமையானவர்களே, வெற்றியை தவிர்க்க முடியாது, உங்கள் செழிப்பை தவிர்க்க முடியாது, உங்கள் ஆரோக்கியத்தை தவிர்க்க முடியாது, உங்கள் ப்ரொமோஷனை தவிர்க்க முடியாது, உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தவிர்க்கவே முடியாதுங்க. ஏனென்றால் உங்களுக்காக எல்லா யுத்தத்தையும் அவர் செய்து சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். ஹல்லேலூயா.
மரித்தோரை உயிரோடு எழுப்பும்படியாக ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். எலிசாவுடைய கோலிலே வல்லமை இருந்தது. பேதுருடைய வார்த்தை தபித்தாலே எழுந்திரு என்று சொன்ன பொழுது அதிலே வல்லமை இருந்தது. இங்கே நாம் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த நாமத்தில் எல்லா ஆற்றலை விட பெரிய ஆற்றல் இருக்கிறது. எனவே இந்த பேஜை நீங்கள் சில பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொடுங்க. ஒரு ஐந்து பத்து பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது மரித்து போனால் அந்த ஒரு காப்பி பிரிண்ட் அவுட்டை அந்த சரீரத்தின் மேலே வைத்து பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். சுப்பிரமணியன் எழுந்திரு, எஸ்தர் எழுந்திரு, இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். அப்பொழுது அந்த சரீரத்துக்குள்ளாக ஒரு ஜீவன் பாய்ந்து செல்லும். அந்த ஜீவன் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உள்ள அந்த ஜீவன் அந்த சரீரத்தை உயிரோடு எழுப்பும். நீங்களும் மரித்தோரே எழுப்புகிற அந்த கூட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
JASS Ministries உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். JASS Ministries Kings and Queens Assembly வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்கள்.
சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் அனுப்புங்கள்.
JAS World Changers Bible College ஓராண்டு டிப்ளமோ பட்டப்படிப்பு, வாரம் ஒரு நாள் ஐம்பது வீடியோ வகுப்புகள், கட்டணம் ரூபாய் ஆறாயிரம் மட்டும். நீங்கள் விரும்புகிற நேரம் படிக்கலாம். ஜாஸ் ட்ரூத் லவர்ஸ் அகாடமி ஒவ்வொரு திங்கள் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை வேதத்தின் மகத்துவங்களை ஆழமாக அறிந்து ஆனந்த வாழ்வு வாழ இலவச Zoom meeting. JAS School of Dead Rising ஒவ்வொரு சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை ஜூம் மீட்டிங் மூலம் இவ்வகுப்புகள் நடைபெறுகின்றன. அனுமதி இலவசம். JAS Missionary Movement Leadership Training பத்து ஆண்டுகளில் தேவ பலத்தை கொண்டு ஆயிரம் சபைகள் நாட்டுவது எப்படி? இலவச Zoom meeting. JAS World Changers Conference உங்கள் ஊரில் ஐம்பது முதல் ஐயாயிரம் பேருக்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் உலகத்தை உலுக்குவோர் கருத்தரங்கு நடத்த எங்களை நீங்கள் அழைக்கலாம். வாருங்கள், வாழ்வோம், வையகத்தை வாழ வைப்போம்.